வே அந்த ரூம் குளிருது நான் இங்க படுத்துறேன் நீ அந்த ரூம்ல போய் படுத்துக்கோ மேனா சொன்னா கேளு ஏய் எல்லாம் எனக்கு தெரியும் போல குட் நைட் அத்தா ம் குட் நைட் மா ஏய் நான் காரம்மா டாண்டி மொட்ட கொரம வெப்பா நீ இந்த வீட்டுக்கு தாண்டி மாமியாரு

இயற்கையோட இணைஞ்சு தூங்குறீங்களா தூக்கத்துல அதெல்லாம் உனக்கு ஞாபகம் சின்ன வயசுல இருந்து தூக்கத்துல பாட்டு பாரு